திருவாரூர் நகராட்சி முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நீல சட்டை ஊர்வலம் நடத்த திருமாவளவன் உத்தரவிட்ட நிலையில் சட்டமேதை அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படம் பொருத்தப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ரத ஊர்வலம் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியை கூட்டணி கட்சியான திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் தொடங்கி வைத்தார். இந்த ஊர்வலம் தெற்கு வீதி, பனகல் சாலை, பழைய பேருந்து நிலையம் வழியாக புதிய ரயில் நிலையம் வரை சென்று நிறைவடைந்தது. இந்த கூட்டத்தில் சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு.